வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படி பார்த்தா ஆனி மாதத்துக்கு உண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமான மாதமாக இருக்க போகுதா அல்லது பாதகமான ஒரு மாதமாக இருக்க போகுதுன்றதை பற்றி தான் நாம் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தா ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா கடகராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். பொதுவாக பார்த்தீங்கன்னா சந்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் சார்ந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலோ அல்லது சந்திரனுடைய ராசி கடகராசியிலையோ கடக லக்னத்தில் பிறந்தா கண்டிப்பாக முகலட்சணமாக அழகாக சூப்பராக இருப்பாங்க. ஏன்னா நவகிரகத்திலேயே அதி தேவதை அழகு அப்படின்னு பார்த்தா சந்திரன் தான். அப்படி பார்த்தா இந்த சந்திரனுடைய ராசியில பிறந்தவங்க எப்பயுமே பாருங்க, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பண்ணிக்கக்கூடிய அலங்காரமாக இருக்கட்டும், ஆடைக்கு நம் ஆடையோடைய அதாவது நம்ம அலங்காரமாக இருக்கட்டும், பண்ணக்கூடிய நம்ம பர்ஃப்யூமாக இருக்கட்டும், இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருளாக இருக்கட்டும், அதாவது எப்பயுமே நமக்கு வந்து பார்த்தா அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 1000 கவலைகள் இருக்கும், 1000 கஷ்டங்கள் இருக்கும், வெளியில மட்டும் காட்டிக்கவே மாட்டோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கடகராசி அப்படின்னு பார்த்தா கடந்த காலம் 2.5 வருஷத்துல பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி கூட நடந்தது. அந்த அஷ்டமத்து சனியில் கூட அவ்வளோ கஷ்டம் அவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது கூட ஓரளவுக்கு நம்ம 4 பேர்த்துக்கு முன்னாடி நம்மளுடைய அதாவது கஷ்டங்களை காட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஓரளவுக்கு நீங்கள் எப்படி சொல்கிறதுனா மனதைகிரியத்தோடு தான் இருந்திருப்பீங்க. மனதைகிரியம் மட்டும் இழக்காம வர்றது எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மன தைரியத்தில் தான் நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் கூட கடகராசிக்காரங்களுக்கு என்னன்னா தன்னம்பிக்கை கண்டிப்பாக தைரியம் ஜாஸ்தி அதிகம். சரிங்களா? நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடகராசியில் பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும், ஆனால் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட அரசியல் இருந்தாலும் சரி, அல்லது வந்து பார்க்கும்போது 10 பேருக்கு உதவி செய்கிற இடத்துல நீங்கள் இருந்தாலும் கிட்டத்தட்ட ஏமாற்றம் மட்டும்தான் உங்களுக்கு மிஞ்சும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா செஞ்சுட்டு கெட்ட பேர் வாங்கிடுவீங்க, எல்லாம் வாங்கி கெட்ட பேர் வாங்க, நீங்கள் கொடுத்து கெட்ட பேரில் வாங்கிடுவீங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை பார்த்தா ஏதோ இந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சாவது நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு உள்ளவங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த உடைய அதாவது மார்ச் 29ஆம் தேதியோட உங்களுக்கு பிடிச்ச அந்த அஷ்டமத்து சனின்றது சுத்தமாயிடுச்சுங்க. அப்படி பார்த்தா இதுக்கு மேலே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. எந்த சனி பகவான் 2.5 வருஷமா வச்சு உங்களுக்கு செஞ்சாரோ, சிரமத்தை கொடுத்தாரோ, துன்பம் துயரம் கொடுத்தாரோ, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது 2.5 வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்துக்கு பாக்கிய சனியா இருந்து பலனை கொடுக்குறாரு.
2.5 வருஷம் நம்மளால தலை தூக்க முடியாது, நம்ம லைஃப் போச்சு, அவ்வளோதான், இதுக்கு மேலே நம்மளால எந்திரிக்க முடியாதுன்னு நினைச்சு புலம்பிகிட்டு இருந்த கூட கடகராசிக்காரங்களுக்கு எந்த சனி கஷ்டத்தை கொடுத்தாரோ அதே சனி பகவானே உங்களுக்கு இன்னும் 2.5 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய சனியை இருந்து பலனை கொடுக்க போறாரு. இதுல உங்களுக்கு முதல்ல கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா மண்மனை யோக சார்ந்த விஷயங்கள் நல்லது நடக்க போகுது. இடம் வாங்கிட்டேன், கிரையம் பண்ண முடியல, கிரையம் பண்ண போறீங்க. வீடு வாசல் கட்டலான் இருக்கிறேன், கட்ட முடியல, கட்டுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு வாசல் வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்க முடியல, கண்டிப்பாக வாங்குவீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானி ஒருத்தருக்கு வந்து உட்காரும் போது நம்மளுடைய தேவைகள் என்னவோ அது ஓரளவுக்கு பூர்த்தி பண்ணி கொடுத்துருவார். அதுதான் முன்ன 2.5 வருஷமா இப்படி இருந்தார். இப்போ அந்த அதே 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்க போறாரு. இங்க பார்த்தா அவ்வளோ சிரமத்தை கொடுத்தாரு, இங்க பார்த்தா அப்படியே ரொம்ப நல்லவனா மாறி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பலனை கொடுக்க போறாரு. சரிங்களா? அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது பாக்கிய சனியே வந்த காலகட்டம் நிச்சயமா உங்களுக்கு வேணா இப்போ உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. இதுவே உங்களுக்கு ஒரு வெற்றி தான். சரிங்களா? இப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்துல வந்து இப்போ வந்து பார்க்கும்போது அதாவது சனி பகவான் வெளியில வந்துட்டாரு, அஷ்டமத்து சனியிலிருந்து வெளியில வந்துட்டாரு. ஆனா அது அடுத்தது அஷ்டம ராகுவா போய் ராகு உட்காந்துட்டாரு. அப்போ 9ஆம் இடத்துல இருந்து வந்த ராகு பகவான் 8ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. 8ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அப்படியே கிரக பரிமாற்றம் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி பண்ணக்கூடிய காலகட்டம் இப்போ உங்களுக்கு இந்த அதாவது வந்து சனி பயிற்சி தான் நல்லா இருக்குதே தவிர ஆனால் ராகு கேது பயிற்சி நல்லா இல்லை. ஏன்னா அஷ்டமத்து ராகு, ரெண்டாவது குடும்ப கேது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சின்ன பிரச்சனை வந்தால் கூட அது கண்டிப்பாக நீங்கள் பேசி சரி பண்ணிக்கிறது ஒரு வகையில் நல்லது. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனை வருதுன்றீங்களா, அதுக்கு தீர்றதுக்கு என்ன சொல்யூஷன் அது முயற்சி எடுங்க. ஏன்னா உங்களுக்கு ராகு கேது பயிற்சி சுத்தமாகவே நல்லா இல்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க, ராகு கேது பயிற்சி 1% கூட உங்களுக்கு நல்லா இல்லை. ஆனால் சனி பயிற்சி 95% உங்களுக்கு நல்லா இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விரய குருவை வேற உட்காந்துட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு வந்து 11ஆம் இட லாபஸ்தானத்துல இருந்த குரு பகவான் விரயஸ்தானத்துக்கு வந்து உட்காந்துட்டாரு. அப்ப இந்த விரய குரு என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அதாவதுன்றது தேவையில்லாத வண்டி வாகனத்துக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கலுக்கு, தொழில் ரீதியா, அதாவது உடம்பு ஹெல்த்துக்கு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விரயங்களை கண்டிப்பாக குரு பகவான் கொடுத்துட்டு இருப்பாரு. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஒரு வண்டி வாகனத்தில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்குதா, சிம்பிளாக இருக்கும்போது அதை கொஞ்சம் கவனித்து பார்த்து செய்திருங்க. உடல் உபாதைகளுக்கு சரியில்லையா, அது என்ன ஏதுன்னு கரெக்டான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. அடுத்தது மண்மனை சார்ந்த விஷயம், வீடு வாசலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருக்குதுங்களா, எது செய்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு இது செய்யலாமா இல்லை வேண்டாமா, இது எடுத்தால் நமக்கு ஜெயம் ஆகுமா ஆகாதா, கண்டிப்பாக அதை முயற்சி பண்ணுங்க.
எந்த ஒரு தொழிலுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகமானம் கிடையாது. சரிங்களா? மனசு நேர்மையாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம சாதிக்கலாம். அப்படி பார்த்தா இந்த கடகராசிக்காரங்களுக்கு உங்களுடைய மனசு மட்டும் கரெக்டாக இருந்து நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலுமே நிச்சயமாக அதில் 4 காசு நீங்கள் சம்பாதிக்கலாம். அதை தவிர நான் வெளிநாடு தான் போவேன், நான் கவர்மெண்ட் வேலை தான் வாங்குவேன், நான் அரசியலில் தான் சாதிப்பேன், நான் இப்படி தான் உட்காருவேன் அப்படின்னா நீங்கள் அந்த அமையிற வரைக்குமே உங்கள் ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு இருக்குதா இல்லைன்னு தெரியல. ஆனால் அமையிற வரைக்குமே நீங்கள் கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தான் ஆகணும். சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம நேர காலம் எப்படி இருக்குது, நல்லது நடக்குமா இல்லை நடக்காதா, இல்லை நம்ம வாழ்க்கை இப்படியே இருக்குமா அப்படின்றது ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ராவல் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 12ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாசத்துல வந்து ஏன்னா ஒரு மாசத்தினுடைய வரவு செலவை நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். அந்த சூரிய பகவான் போய் 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால கொஞ்சம் கமிட்மெண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாத கிரகம் சூரிய பகவான் போய் கொஞ்சம் 12ஆம் இடத்துல உட்காந்துட்டாரு. அதனால சில நஷ்டங்கள் கண்டிப்பாக கொடுப்பாரு. கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி புதன் பகவானும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்லதுக்கு இல்லை. ஆனால் ஆனி மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா அவர் 12ஆம் இடத்துல இருந்து உங்கள் ஜென்மத்துக்கு உங்கள் ராசிக்கு வந்துடுறாரு. கல்விக்கு அதிபதி புதன் பகவான் உங்கள் ராசிக்கு வந்துடுறாரு. அப்போ வந்துட்டாருன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலிருந்து வந்த செவ்வாய் பகவான் இப்போ உங்கள் குடும்பஸ்தானத்துக்கு போய் 2ஆம் இடத்துல செவ்வாய் வந்து பார்க்கும்போது கேதுவோடு உட்காந்துட்டாரு. அப்படி உட்காந்த காலம் மற்றவங்களை நம்பி எந்த பிரயோஜனம் உங்களுக்கு இல்லை. ஏன்னா ராக போல கொடுப்பார் இல்லை, கேது போல கெடுப்பார் இல்லை. அப்போ கேது கூட போய் செவ்வாய் உட்காரும்போது நான் இருக்கிறேன், பார்த்துக்கிறேன், சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக எந்த சப்போர்ட்டும் வராது அந்த இடத்துல. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் அவர் உங்களுக்கு தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதாவது வந்து 15ஆம் தேதி வரைக்கும், 15ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கையில் இருக்கிற அந்த இருப்பு சேஃப்டி வச்சு நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார். சரிங்களா? எது எப்படியோ கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய சனி வந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு 4 காசு உங்கள் கையில் பார்க்க போகிறீங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் மாறப்போகுது. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.